அவர் பெயர் மரியா. இயல் ஏழு. கலக்கம் நீங்கியவர். இவ்வார்த்தைகளை கேட்டு அவர் கலங்கி, இந்த வாழ்த்து எத்தகையதோ என எண்ணிக்கொண்டிருந்தார். வானதூதர் அவரை பார்த்து, மரியா, அஞ்ச வேண்டாம், கடவுளின் அருளை கண்டடைந்துள்ளீர் என்றார். லூக்கா நற்செய்தி ஒன்றாம் அதிகாரம் இருபத்தொன்பது முதல் முப்பது வரையுள்ள திருவசனங்கள். கவலை இல்லாத மனிதர் எவரும் இல்லை. இன்றைய வாழ்க்கை பிரச்சனைகள் பற்றியோ, நாளை வரக்கூடிய இன்னல்கள் தடைகள் பற்றியோ ஏதோ சில கவலைகள் சிறிதாவது எல்லாருக்கும் இருக்கத்தான் செய்கின்றன. எடுத்துக்காட்டாக, தேர்வுகளை பற்றி மாணவர்கள் கவலைப்படுகின்றனர். கடன்களை பற்றி கடன் வாங்கியவர்கள் மட்டுமல்ல, கொடுத்தவர்களும் கவலைப்படுகின்றனர். பிள்ளைகளின் எதிர்காலம் பற்றி பெற்றோர்களும், சமூக பிரச்சனைகள் பற்றி சமூக ஆர்வலர்களும் கவலைப்படுகின்றனர். குறிப்பாக புதிய சூழ்நிலைகளை சந்திக்கும் போது, புதிய பொறுப்புகள் அல்லது பணிகள் ஒப்படைக்கப்படும் போது, புதிய இடர்கள் அல்லது பெரும் தோல்விகளை எதிர்கொள்ளும் போது அவற்றை எவ்வாறு ஏற்று வெற்றிகரமாக செயல்படப் போகிறோம் எனும் அச்சமும் கவலையும் சிலருக்கு கலக்கமாகவே மாறிவிடுகின்றன. நம் அன்றாட வாழ்வில் கவலைகள் இயல்பானவையும் தவிர்க்க முடியாதவையும் மட்டுமின்றி எதிர்வரும் சவால்களை சந்திக்க அவை நமக்கு உதவவும் செய்கின்றன. ஆம், கவலையும் அச்சமும் நம் உள் ஆற்றல்களை திரட்டவும் அவசியமானால் பிறரது உதவியை நாடவும் நம்மை தூண்டுகின்றன. இவ்வாறு பிரச்சனைகளை சந்தித்து வெற்றி கொள்ள அவை நம்மை தயார் நிலையில் இருக்கவும் ஆற்றல் படுத்தவும் உதவுகின்றன. ஆனால் கவலை கலக்கமாக மாறிவிடுவதுண்டு. கலக்கம் நம்மை பதற்றமடையச் செய்கிறது. நம்மிடம் உள்ள ஆற்றல்களை கூட பயன்படுத்த இயலாத நிலைக்கு நம்மை ஆளாக்கி நம்மை செயலிழக்க வைக்கின்றது. மரியாவும் தமது அன்றாட வாழ்வில் பல கவலைகளை மட்டுமல்ல, சில பெரும் கலக்கங்களையும் அனுபவித்தார். திருமணமாகாத கன்னி நிலையிலேயே கடவுளின் மகனுக்கு தாயாக வேண்டும் என அவர் பெற்ற அழைப்பு அவரை கலக்கமுறச் செய்த நிகழ்வு.
அதுபோல அவரை மணமுடிக்க நிச்சயம் செய்யப்பட்டிருந்த யோசேப்பு அவரை விலக்கிவிட முடிவு செய்தபோது குழந்தை இயேசுவை காக்க எகிப்திற்கு அகதியாக விரைந்து ஓடியபோது காணாமல் போன தம் மகனை மூன்று நாள்கள் தேடி அலைந்தபோது இறுதியில் அம்மகன் சிலுவையில் அறையப்பட்டு தொங்கியதை கண்டபோது அவர் மிக பெரும் கலக்கத்திற்கு ஆளாகியவர். அச்சூழ்நிலைகளில் எவருக்கும் ஏற்படுகின்ற அச்சமும் பதற்றமும் மனக்குழப்பமும் தளர்ச்சியும் அவருக்கும் நிச்சயம் ஏற்பட்டிருக்க வேண்டும். இச்சூழ்நிலைகளையும் கலக்கங்களையும் அவர் எவ்வாறு சந்தித்தார்? அஞ்ச வேண்டாம், கடவுளின் அருளை கண்டடைந்துள்ளீர் எனும் இறை நம்பிக்கையின் உறுதிப்பாடு அவர் உள்ளத்தில் உயிர் பெறுகிறது. நெஞ்சத்திற்கு உரமும் திறமும் தருகிறது. இறைவன் நம்முடன் வழிநடக்கின்றார். அவரது அருளாற்றல் தமக்கு துணையாகிறது. அதனால் காரிருளிலும் அவரது ஒளி உண்டு. கடல் நடுவிலும் பாதைகள் பிறக்க முடியும். விடுதலை பயணம் பதினான்காம் அதிகாரம். பாழ்வெளியிலும் உணவு கிடைக்க முடியும். விடுதலை பயணம் பதினாறாம் அதிகாரம். பாறையிலிருந்தும் நீரூற்றுகள் தோன்ற முடியும். விடுதலை பயணம் பதினேழாம் அதிகாரம் எனும் தமது சமய நம்பிக்கை மரபின் உறுதிப்பாடு அவரது உள்ளத்தில் புது புது எதிர்நோக்குகளையும் ஆற்றல்களையும் தூண்டி எழுப்பியது. ஆம், நம்பிக்கை என்பது நாம் எதிர்நோக்கியிருப்பவை கிடைக்கும் எனும் உறுதி, கண்ணுக்கு புலப்படாதவை பற்றிய ஐயமற்ற நிலை. எபிரேயருக்கு எழுதப்பட்ட திருமுகம் பதினொன்றாம் அதிகாரம் ஒன்றாவது திருவசனம். இத்தகைய நம்பிக்கையால் தான் ஆபிரகாம் தாம் எங்கே போக வேண்டும் என தெரியாதிருந்தும் புறப்பட்டு சென்றார். வாக்களிக்கப்பட்ட நாட்டில் அவர் குடியேறி ஓர் அந்நியரைப் போல் வாழ்ந்தது நம்பிக்கையாலேயே. எபிரேயருக்கு எழுதப்பட்ட திருமுகம் பதினொன்றாம் அதிகாரம் எட்டு முதல் ஒன்பது வரையுள்ள திருவசனங்கள். அவர் தொடங்கி குல முன்னோர் இறைவாக்கினர் அனைவரும் சந்தித்த எதிர்ப்புகளும் இடர்களும் எண்ணற்றவை. அவற்றையும் மேற்கொண்டு இறைவனின் அழைப்பை நிறைவேற்ற அவர்களுக்கு ஆற்றலும் உறுதியும் தந்தது அவர்கள் நம்பிய இறைவனது அருளே. என் அருள் உனக்கு போதும். கொரிந்தியருக்கு எழுதிய இரண்டாம் திருமுகம் பன்னிரெண்டாம் அதிகாரம் ஒன்பதாவது திருவசனம் எனும் இறை நம்பிக்கையின் உறுதிப்பாடே எத்தனையோ இன்னல் இடுக்கண்களையும் சாத்தானின் தூதுவன் போல் தொடர்ந்து அவரை வதைத்து கொண்டிருந்த பெருங்குறையையும் சமாளித்து பிறவினத்தாரின் திருத்தூதராக பவுலால் அரும்பெரும் பணிகள் ஆற்ற முடிந்தது.
அவர்களைப் போலவும் அன்னை மரியாவைப் போலவும் நம் அச்சங்கள் கலக்கங்களில் நமது நம்பிக்கையை நாம் புதுப்பித்துக் கொள்ள வேண்டும். அஞ்சாதீர், கடவுளின் அருளை கண்டடைந்துள்ளீர் எனும் அருள் வாக்கு நமக்கும் பொருந்தும். ஆம், நம்பிக்கையில் நம் இறைவன் நம்முடன் வழிநடப்பதை, அவரது அருள் துணை நம்மை வழிநடத்துவதை நாம் உணர முடியும். நம்பிக்கையால் அவருடன் நாம் கைகோத்துக் கொள்கிறோம். அவருடைய பார்வைகள் நம் பாதைகளாகின்றன. அவருடைய திருவுளம் நம் வாழ்வின் திட்டமாகின்றது. அவருடைய வாக்குறுதிகள் நம் எதிர்நோக்குகளாகவும் அவற்றை அடைவதற்கான ஆற்றல்களாகவும் மாறுகின்றன. நம்மை அழைத்து அனுப்பிய நம் கடவுள் நம்முடன் வருகின்றார். அவர் தந்த பணியை நிறைவேற்ற தேவையான ஆற்றலை ஒருபோதும் அவர் தர தவறுவதில்லை. பக்கத்து கதவுகளை திறவாமல் அவர் முன் கதவை மூடுவதில்லை. அவரை நம்பினால் முட்டுச் சந்திகளிலிருந்தும் பாதைகள் பிறப்பெடுக்கும், முடிவுகளும் தொடக்கமாகும், தோல்விகளும் வெற்றியின் முதல் படிகளாக மாறும்.